ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome to Karthick The Trader. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி கண்டினியூஸாக நியூ ஹை வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நிஃப்டியோட பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் வந்து 24,000, அதே மாதிரி Bank Nifty it's closer to 53,000 hit பண்ணியிருக்கு. ஸோ கண்டினியூஸாக நம்ம நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் அப்சைடில் எதுக்காக எவ்வளோ பெரிய ரேலியில் இருக்குது, ஸோ நிஃப்டி அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் நமக்கு என்ன சொல்ல வருது, எவ்வளோ தூரம் வரைக்கும் மார்க்கெட் போகலாம் அப்படிங்கிறத டெக்னிக்கல் வியூ இல்லாமல் ஒரு ஃபண்டமெண்டல் வியூ தான் நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு பிஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ரிசர்ச் உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா please do consider our subscribe and like button. So அப்போ தான் யூடியூபோட அல்காரதம் இந்த வீடியோ நிறைய பேருக்கு புஷ் பண்ணி காமிக்கும். ஸோ நிறையா பிகினர்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி இன்டர்மீடியட்ஸ் அண்ட் ப்ரோஸ் எல்லாமே இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் பிகினராக இருக்கீங்க, Nifty and fundamentals and Bank Nifty fundamentals check பண்ண உங்களுக்கு தெரியல அப்படின்னா, I hope இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் என்ஜாயபுளாக இருக்கும். பார்த்ததுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டன் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு important formula, that is a PE ratio, price divided by earnings per share அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரி, ஓகே ப்ரோ, இந்த பிஇ ரேஷியோ எங்கே பார்க்குறது, இபிஎஸ் எங்கே பார்க்குறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Let see this, நீங்கள் ஸ்கிரீனரோட வெப்சைட்டில் போயிட்டீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் நிஃப்டி 50 நீங்கள் அந்த சர்ச் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணாலே போதும், நிஃப்டி 50க்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அதோட மார்க்கெட் கேப் என்ன, பிஇ ரேஷியோ அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியும். ஓகே, let see this, நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 இயர்ஸோட ஹிஸ்டாரிக்கல் பிஇ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 5 இயர்ஸோட ஹிஸ்டாரிக்கல் பிஇ பார்க்கும்போது மார்ச் 2020இல் பிஇ வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட it's closer to nearby 15 வந்திருக்கு. அதே மாதிரி 2021ஓட ஆரம்பத்திலாம் 40 இருக்குது. ஸோ இது எதுக்காக அப்படின்னா, மார்ச் 2021இல் மார்க்கெட் கிராஷ் ஆனதுக்கப்புறமா இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கட் பண்ணுவாங்க. ஸோ கட் பண்ணும்போது எல்லா கம்பெனிஸோட க்ரோத்தும் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக ஃபோர்காஸ்டில் இருக்கும். அந்த ரீசனுக்காக தான் பிஇ ரேஷியோ நல்லா மேலே போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மேலே தான் இருந்திருக்கும், பிஇ ரேஷியோ கீழே விழுந்திருக்கும். ஓகே, இந்த 2022லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு கிராஷும் மார்க்கெட் பார்த்ததில்ல. ஸோ மார்க்கெட் நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியாகவே இருக்குது. ஸோ இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் அப்படிங்கிறது பார்த்தோன்னா நம்மளோட ஹிஸ்டாரிக்கல் பிஇயில் ஸோ இந்த கடந்த 3 வருஷத்தில் நிஃப்டி வந்து 24 நியர்பை போகிறப்பெல்லாம் டவுன் சைடில் பவுன்ஸ் ஆகியிருக்கும். அதே மாதிரி it's closer to 20 போகிறப்பெல்லாம் மார்க்கெட்டோட அப்சைட் மொமெண்டம் ரொம்ப கிளியராக இருக்கும். இது எதை பேஸ் பண்ணி கணக்கு பண்ணுறாங்கன்னா, that is earnings per ஷேரை பேஸ் பண்ணி கணக்கு பண்ணுறாங்க. இது 5 years data. Let's say this, நம்ம வந்து ஒரு 3 இயர்ஸ் டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட மீடியன் பிஇ அப்படிங்கிறது இந்த 3 வருஷத்தில் 22.1 அப்படிங்கிறது தான் மீடியன். அதாவது இந்த 22.1 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறப்பெல்லாம் ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கும் அப்படிங்கிறத அர்த்தம். இதே நீங்கள் 5 இயர்ஸ் இண்டெக்ஸ் மீடியன் பார்த்தோன்னா 23.2, நம்ம 23.2வையும் கன்சிடர் பண்ணலாம். அப்போது 23.2 அப்படிங்கிற ரேஞ்சுக்கெலாம் நிஃப்டியோட பிஇ போச்சுன்னா அங்கெல்லாம் மார்க்கெட் கொஞ்சம் கீழே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
இப்போ கரண்ட்டில் இருக்கிற நம்ம மார்க்கெட்டோட பிஇ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா க்ளோசர் டு 22.1 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் நிஃப்டியோட பிஇ ரேஷியோ இருக்குது. அப்போ நிஃப்டி இபிஎஸ் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அதில் ஒரு வெப்சைட்டுக்கு ட்ரெண்ட்லைன் அப்படிங்கிற வெப்சைட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏப்ரல் 26இல் ஏர்னிங்ஸ் பர் ஷேர் நிஃப்டியோடது எவ்வளோ இருந்திருக்குன்னா that is 975 almost இருந்திருக்கு. இந்த கர்சர் வைக்கும்போது உங்களுக்கு தெரியும் 975 இருந்திருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் நிஃப்டியோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா 1050 இருக்குது. அதாவது இந்த ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் முடியும் போது எல்லா கம்பெனி ரிசல்ட்ஸுமே பார்ட்டிசிபேட் பண்ணும்போது எல்லா கம்பெனிஸோட க்ரோத்தும் நல்லா இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த இபிஎஸ் ஆல்சோ நல்லாவே மேலே வந்திருக்கு, 1052ல் இருக்குது. அதே மாதிரி ஒன் இயர் டேட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ ஏப்ரலோட ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ்லாம் சாரி இந்த ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறமா மார்க்கெட்டோட ப்ரைஸ் நல்லா மேலே வந்திருக்கும். At the same time PE ratio decline ஆகிருக்கும். ஸோ நீங்கள் 9th ஏப்ரலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ க்ளோசர் டு ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா price is stable, at the same time உங்களுக்கு பிஇ ரேஷியோ ட்ராப் ஆகிருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம்னா that is உங்களுக்கு இபிஎஸ் குரோ ஆகியிருக்கும். ஓகே, இப்போது எவ்வளோ தான் ப்ரோ மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃபோர்காஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கரண்ட்டாக வந்து நமக்கு இபிஎஸ் 1050 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்குற இண்டெக்ஸோட மீடியன் அப்படிங்கிறது 23.2 அப்படின்னா the maximum probability அப்படிங்கிறது ஃபண்டமெண்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்க 3 வருஷ டேட்டாவை பேஸ் பண்ணி 24,360 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரேஞ்ச் தான் இண்டெக்ஸோட கரெக்டான ஒரு ஃபண்டமெண்டல் வியூ அப்படிங்கிறத இங்கே சொல்ல வருது. That is என்னென்னா ப்ரைஸ் டிவைடட் பை இபிஎஸ். நமக்கு பிஇ தெரியும், இபிஎஸ் நான் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். 1050 to 23.2 at அது ரொம்ப மேக்ஸிமம் டைம் நமக்கு 1050 இன்டூ 24 வரைக்குமே ஃபோர்காஸ்டிங் பண்ணோன்னா அதிகபட்சமாக நிஃப்டி அப்படிங்கிறது இன்னும் ஒரு 1200 பாயிண்ட்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் 1 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Q1 results வர ஆரம்பிக்கும். Q1 results பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக நிஃப்டியோட ரேலி கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லை அதுக்கு முன்னாடியுமே கிட்டத்தட்ட இந்த வீக்லேயே 25,200க்குலாம் மார்க்கெட் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அங்கேருந்து மார்க்கெட் கரெக்டாகிறதுக்கு ரொம்ப பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ கரெக்டான எவ்வளோ தூரம் வரலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ மேக்ஸிமம் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக 21.5 அப்படிங்கிறத நம்ம இந்த 1 இயரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது 21.5 அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 21.5 இன்டூ நம்ம 1050 இபிஎஸ் மார்க் பண்ணோம் அப்படின்னா 22,575 அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்ட்ரீம் சப்போர்ட்டாக மார்க்கெட் நமக்கு கன்சிடர் பண்ணும். இதுவே நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன். நீங்கள் 22 நம்ம எடுத்தால் கூட 1050க்கு நம்ம பார்த்தோன்னா 23,100 அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணும் மார்க்கெட்டில். ஓகே, அப்போது நம்ம பேஸ் பண்ண ஃபோர்காஸ்டிங் பிரகாரம் 24,400 அப்படிங்கிறது ரொம்ப மேக்ஸிமம் ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் ஆகவும், அட் the same time 23,200 அப்படிங்கிறது, ஐ மீன் 200ல் 23,100 அப்படிங்கிறது நம்ம பார்க்குற ஒரு இம்பார்ட்டன்ட் சப்போர்ட்டாகவும் இருக்கும். If the support break down ஆச்சுன்னா 22,500 அப்படிங்கிறது தான் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சப்போர்ட்டாக மார்க்கெட் கன்சிடர் பண்ணும். ஸோ இப்போ தான் நம்ம நிஃப்டியோட பிஇ ரேஷியோவை கணக்கு பண்ணணும். ஸோ என்னப்பா நிஃப்டி மேலேயே போயிட்டுருக்கு, என்ன ரீசனுக்காக மேலே போகுதுன்னா ஏன்னா நம்ம கம்பெனிஸோட க்ரோத் நல்லாயிருக்கு. ஸோ அந்த க்ரோத்தை பேஸ் பண்ணி பிஇ வேல்யூவேஷன் நல்லாயிருக்கு. ஸோ இந்த மார்க்கெட் மேலே போகுது. இப்படியே மேலேயே தான் நிஃப்டி போயிட்டே இருக்குமா? கண்டிப்பாக மேலே போகாது. ஒரு சர்டன் டைமில் கண்டிப்பாக அதோட ப்ராஃபிட்டை கவர் பண்ண வருவாங்க. அப்போ கவர் பண்ணுற ஏரியா தான் இந்த 24,400-ம் 25-உம். ஸோ 25,000 போனதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே போகாது, ஒரு கரெக்டாக வாய்ப்பு இருக்குது. இதுதான் நிஃப்டியோட ஃபண்டமெண்டல்ஸ். இப்போ நம்ம பேங்க் நிஃப்டிக்கு பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டிக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு நிஃப்டி பேங்க் அப்படிங்கிற நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு பிஇ ரேஷியோ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ லாஸ்ட்டு 5 இயர்ஸோட பிஇ ரேஷியோ அப்படின்னு நீங்கள் மேலே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட 2020க்கு அப்புறம் 22லேருந்து கனெக்ட் பண்ணும்போது நம்மளோட பேங்க் நிஃப்டியோட this last 3 years பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 18 அப்படிங்கிறது மேக்ஸிமம் நமக்கு ஃபாலோ பண்ணுது. இந்த 23 ரேஞ்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா 16 அப்படிங்கிற ரேஞ்ச் தான் பிஇ ரேஷியோ நமக்கு ஃபாலோ பண்ணுது. ஓகே, அப்போ பேங்க் நிஃப்டி இபிஎஸ் கண்டிப்பாக நமக்கு தெரியணும். Just go to search the Bank Nifty EPS நீங்கள் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வெப்சைட்டில் ஓப்பன் ஆகும். ஸோ பேங்க் நிஃப்டியோட இபிஎஸ் அப்படிங்கிறத பார்த்தோம்னா போன குவார்ட்டரில் 3011ஆக இருந்திருக்கு. போன குவார்ட்டரில் 3011ஆக இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 3273 இருக்குது. Let's see this PE ratio. So PE ratio வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 16 இந்த 3 வருஷம் இந்த 1 இயராகவே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23லேருந்து எவ்ரி டைம் 16க்கு போகிறப்பெல்லாம் நமக்கு வந்து இங்கே மார்க்கெட்டில் ஃபால் வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட இபிஎஸ் அப்படிங்கிறது 3272. ஸோ 3272. ஸோ 16 நீங்கள் போட்டிங்கன்னா 52,352 அப்படிங்கிற ரேஞ்ச் தான் நமக்கு நிஃப்டி வந்து டச் பண்ணியிருக்கும். Let's this bank நிஃப்டியோட சார்ட். ஸோ நிஃப்டின்னு சொல்லிட்டேன், பேங்க் நிஃப்டி சார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு ஷோ பண்ணுது. 52,352 ஷோ பண்ணுது. It is closer to அங்கேருந்து கொஞ்சம் 53,000 மேலே போயிருக்கு. ஓகே, இப்போது இதோட மீடியன் பார்த்தீங்கன்னா 17.4ஆக இருக்குது. ஸோ அப்போ பேங்க் நிஃப்டி இன்னும் எவ்வளோ தூரம் தான் ப்ரோ போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 17.4 தான் ஒரு மீடியன் பிஎம் காமிக்குது. ஸோ 17.4 இன்டூ ஸோ 3272 போட்டிங்கன்னா 56,932 வரைக்கும் நிஃப்டிக்கான ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ it's closer to 57,000 வரைக்கும் பேஸ்டாக அந்த மீடியனுக்கு பேங்க் நிஃப்டி போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஆல்வேஸ் நான் எப்பயுமே சொல்கிறது தான், பேங்க் நிஃப்டி is always வந்து அண்டர் பர்ஃபார்மில் தான் எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். நிஃப்டி வந்து ஆல்மோஸ்ட் அதோட கெயினுக்கு நியர்பை வந்துட்டு, பட் the bank Nifty அதோட கெயினுக்கு நியர்பை வரல. பட் என்ன தான் நான் வந்து 3 இயர்ஸோட இண்டெக்ஸோட மீடியன் பிஇ நான் போட்டேன்னா 17.4 காட்டுது. Let's see this 1 இயரோட இண்டெக்ஸோட median BE பார்க்கறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 1 இயரோட இண்டெக்ஸ் மீடியனோட பேங்க் நிஃப்டி பிஇ பார்த்தீங்கன்னா 15.9. So that we can calculate 15.9 இன்ட்டு 3272 நம்ம போட்டோன்னா 52,024 அப்படிங்கிறது தான் ஒரு கரெக்டான வேல்யூவேஷன் இந்த ஒன் இயர் டேட்டா பிரகாரம். ஓகே, அப்போ கீழே போனால் எவ்வளோ தூரம் தான் ப்ரோ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோன்னா, ஸோ கிளியராக நமக்கு இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கு இல்லையா? ஸோ 15 தான் அதோட மேக்ஸிமம் ரேஞ்சில் இண்டிகேட் பண்ணியிருக்கு. ஸோ 3272 இன்ட்டு 15 நீங்கள் போட்டிங்கன்னா 49,080 அப்படிங்கிறது தான் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட். ஸோ பேங்க் நிஃப்டி அதிகபட்சம் எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னா it's closer to 49,000 அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற சப்போர்ட். ஸோ இன்னும் நீங்கள் வந்து 45, 44,000, 42,000லாம் பேங்க் நிஃப்டி வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ தூரம்லாம் பேஸ்டாக இருந்த இந்த ஃபண்டமெண்டல்ஸ்க்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஸோ 49,000 அண்ட் then 52,000 ரேஞ்சுக்குள்ளார தான் பேங்க் நிஃப்டி இன்னும் ஒரு மாதத்துக்கு சஸ்டைன் பண்ணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற ஃபண்டமெண்டல்ஸ் நமக்கு கிளியராக இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன தான் டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணிட்டு போனாலும் கண்டிப்பாக மார்க்கெட்டில் என்ன இபிஎஸ் இருக்குது, என்ன ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் இருக்குது, என்ன பிஇ ரேஷியோ இருக்குது அப்படிங்கிறது எல்லா ஸ்டாக்ஸ் மாதிரி எல்லா இண்டெக்ஸுமே கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபண்டமெண்டல் நான் பார்க்குற நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு. ஸோ 24,000க்கு மேலே நீங்கள் லாங் எடுக்கிறீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் ஹெட்ஜராகவே எடுங்க. ஸோ அங்கேருந்து மார்க்கெட் கீழே வரப்போகுதுன்னா கண்டிப்பாக ஷார்ட்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ 24,500 வரைக்கும் மார்க்கெட்லாம் போகுது, 400 போகுதுன்னா கண்டிப்பாக ப்ராபபிள் நம்ம ஷார்ட் சைடு இருக்கிற எந்த ஒரு தப்புமே இல்லை. கண்டிப்பாக அங்கேருந்து மார்க்கெட் ஒரு 500 பாயிண்ட்ஸ் ஆகுது, கண்டிப்பாக ஒரு கரெக்ஷன் அப்படிங்கிறது நடக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஷார்ட் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்ததுக்கப்புறம் லாங்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் அடுத்த குவார்ட்டர்லி Q1 ரிசல்ட்ஸுமே எப்படி இருக்குது, என்ன இபிஎஸ் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நிஃப்டியோட ஒரு பேசிக் இபிஎஸ்ஸை நீங்கயும் பேசிக்கோட பிஇ ரேஷியோ வச்சு கனெக்ட் பண்ணி உங்களோட ஃபோர்காஸ்டிங் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ புரிஞ்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை கன்சிடர் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங் அண்ட் thank you.